perumalmurugan சிறுகதைகள். கொட்டு. வாசிப்பது சந்தீப். ராஜேந்திரன் அவனை தவிர்த்துவிட்டு கொட்டில் ஈடுபட முயன்றான். பார்வை அவனை நோக்கியே சுழன்றது. சில சமயம் ஏளனமாய் கடை உதட்டைச் சுழித்து அவன் சிரிப்பது போலவும் இருந்தது. இவ்வளவுதானே நீ என்று அசட்டையாய் பார்வையை திருப்பிக் கொள்ளுவதாகவும் தோன்றியது. பாட்டி சாவுக்கு வந்தவனாகவே தெரியவில்லை. அத்தனை சந்தோஷம் அவன் முகத்தில் இருந்தது. கொஞ்சம் ஏமாந்தால் பக்கத்தில் வந்து தோளில் தட்டி என்னடா என்று தன் பூரிப்பைக் காட்டிவிட்டு போவான் போலிருந்தது. எதற்கு இங்கு வந்தோம்? மனசு அலைகையில் கொட்டும் சோபிக்கவில்லை. அடி லொடக் லொடக்கென்று ஓட்டைப் பானையைத் தட்டுவது போல் விழுந்தது. காதைக் கழற்றி வைத்துவிடலாம் போல அவனுக்கே வெறுப்பு வந்தது. ராத்திரிகளில் பையன்களின் ஆட்டத்திற்குக் காட்டுவதில் ஒரு துளி இங்கே வரவில்லை. மணிவேல் மாமா காட்டிக்கொண்டே பக்கத்தில் என்னடா என்று கிசுகிசுத்தார். அவர் ஈதாரணமாய் இப்படிச் சொல்கிறவரில்லை. தன்னிலை உணர்ந்தவனாய் தலையை குனிந்து கொண்டான். மனசைக் குவித்தான். தனக்கு முன் கக்கலி போட்டுக்கொண்டு ஆடுவதற்கு பையன்கள் தயாராக நிற்பதை ஈவனை செய்து கொண்டான். சட்டென்று அவன் தப்பட்டை உயிர் பற்றது. ஊத் ஊ ஊ விரல்கள் அசைவதும் குச்சிகள் விழுவதும் மாயம்தான். அடிமட்டம் கொட்டாய்க்குள் நீட்டிக் கிடந்த பிணத்தைக் கூட எழுப்பி ஒரு ஆட்டம் போட வைக்கிற மாதிரி விழுந்தது. உடம்பு துவண்டு புரண்டு தள்ளாட்டம் போட்டது. டண்டனக்கு டண்டனக்கு என்று உடம்பை அதிரச் செய்யும் கொட்டை கேட்க பெஞ்சுகளில் உட்கார்ந்திருந்த யாருக்கும் நிலை கொள்ளவில்லை. கிழடுகளெல்லாம் தாங்கள் கோயிலாட்டம் பழகிய காலத்தை நினைத்து சிரித்துக் கொண்டன. சரசரவென்று உடம்புக்குள் எதுவோ புகுந்து நாறிப்போன கழிநீரை உறிஞ்சி துப்பிவிட்டு புதுரத்தம் பாய்ச்சியது. ஒரு ஆட்டம் போட்டால்தான் அடங்கும் உடம்பு. ராஜேந்திரனுக்கு இணையாக இன்னொரு தப்பட்டையில் மணிவேல் மாமாவும் வேகம் காட்டினார். ஓய்ந்து போன விரல்கள் விசை கூடாமல் தத்தளித்தன. தாயோலி! இந்த வேகம் போறான் என்று ஒரு கருவலும் மனசுக்குள் இருந்தது அவருக்கு. உருமியை இழுத்துக் கொண்டே பெரியப்பன் ஆட்டமும் போட்டார். பின்னணியாக பிபியும் ஒத்தும் இருந்தன. எல்லார் கால்களையும் தவிக்க வைத்து உச்சம் போன முடிவில் போனால் போகிறது என்கிற மாதிரி சிங்கான் எழுந்து இரண்டு ரூபாயை வீசினார். கொட்டு முழுக்க நின்றது.
இப்போதுதான் எல்லாருக்கும் பேசக்கூட துணிவு வந்தது. சாமி! கையை உயர்த்திக் கும்பிடு போட்டுக்கொண்டே இரண்டு ரூபாயை எடுத்துக் கண்களில் ஒற்றிக் கொண்டார் மாமா. ராஜேந்திரன் பார்வை மறுபடியும் அவனைத் தேடியது. இரும்புச்சேர் ஒன்றில் உட்கார்ந்திருந்தான். வந்து கொண்டிருந்தவர்களில் சிலர் அவனிடமும் கை நீட்டி இழவு கண்டார்கள். உள்ளே பெண்களின் அழுகுரல் நீளமாக வந்து கொண்டிருந்தது. கிடைக்கும் இடைவெளியிலெல்லாம் அவன் இவனை பார்க்கத் தவறவில்லை. அப்போது பெருமையில் முகம் கொஞ்சம் குப்பென்று ஊதிக்கொண்டது. நேர்பார்வையை தவிர்த்துக் கொள்வதில் ரொம்பவும் நிம்மதியாக இருந்தது. நாளைக்கு எல்லாரிடமும் என்ன சொல்வான்? எங்க பாட்டி சாவுக்குப் பரமோளம் கொட்டினான் டோய் என்று சொல்லி கை கொட்டிச் சிரிப்பானோ? இவன் தலையை குனிந்து கொண்டு நிற்பது போலவும் சுற்றிலும் பையன்கள் விழுந்து சிரிப்பது போலவும் ஒரு கணம் தோன்றியது. மாமாவின் வாழ்த்துக் குரலுக்குக் கொட்ட முன்னே தள்ளப்பட்டான். இந்தட்டும் அடிக்கிற சத்தம் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. தப்பட்டை கையிலிருப்பது ஏதோ நரகலை தொட்டுக் கொண்டிருக்கிற இருந்தது. அதாகப்பட்டது தன் ஒரு சொல்லாலே ஈரெட்டு பதினாறு லோகத்தையும் அடக்கி ஆள்பவரும் டும் மலையூர் ஜில்லா கரட்டூர் தாலுகாவிலே எட்டுப்பட்டி ஜனங்களுக்கும் தலைவரானவரும் டும் நம்ப ஆட்டூரிலே இருக்கும் அத்தப்பரு மவனாகியட்டும் வேட்டிக்கு வேட்டி வெள்ள வேட்டி வரிஞ்சு கட்டின சிங்கமாகியட்டும் சிங்கான் என்கிற மாதிரி முத்துசாமி அவங்கட்டும் நம்புளுக்கு செஞ்ச தானதர்மம் ரெண்டு ரூபா டும். அவர் கையை உயர்த்தி விசிலடித்துக் கொண்டு ஆட கொட்டு முழங்கியது. கெக்கலியும் ஆவேசமும் சேர்ந்தன. இழவு வாசல் களை கட்டியது. பணம் கொடுத்தவருக்கு உச்சியில் கிரீடம் வைத்த மாதிரி இருந்தது. இனி பிணம் எடுக்கிறவரை எல்லோருக்கும் இதுதான் வேலை. ஒவ்வொருவரும் ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் நீட்டிவிட்டு தலை கிறுகிறுத்துப் போவார்கள். கைப்பாட்டுக்கு கொட்டிக் கொண்டிருந்தாலும் கண் முழுக்க கூட்டத்தைச் சுற்றியே இருந்தது. திண்ணையின் ஓரத்தில் அவன் நின்று கொண்டிருந்தான். இரண்டு மூன்று பெண்கள் அவனிடம் என்னவோ சொல்லிவிட்டுப் போனார்கள். திரும்பவும் சேரில் போய் உட்கார்ந்து கொண்டான். ராஜேந்திரன் தலையை நன்றாக குனிந்து கொண்டான். ஓரப்பார்வை அவ்வப்போது அவன் மேல் பட்டு மீண்டது. அவன் பக்கத்தில் இன்னொரு பையன் வந்து உட்கார்ந்தான். அவனிடம் இவனைக் காட்டி ஏதோ சொல்கிற மாதிரிப்பட்டது. தொடர்ந்து சிரிப்பது தெரிந்தது. வேறு ஏதாவது சொல்லி சிரிக்கலாம் என்று சமாதானப்பட்டுக் கொள்ள முயன்றான். ஆனால் இழவு வீட்டில் சிரிக்க அப்படி என்ன இருக்கிறது? தப்பட்ட அடிக்கிறானே.
அந்தப் பையன் என்னோட படிக்கிறவன் என்று சொல்வான். அப்படிச் சொன்னாலும் அதற்குச் சிரிக்க முடியுமா? எப்படி யோசித்தாலும் தன்னை காட்டிச் சிரிப்பதற்கு அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் விஷயம் இருக்கும் என்றே தோன்றியது. கருமுதுகுகளின் பின்னால் தன்னை மறைத்துக் கொள்ள முயன்றான். எவ்வளவுதான் மறைந்தாலும் கொட்டின் நகர்தலின் தன் உருவம் முழுவதும் அவனுக்கு தெரியும் கணம் அடிக்கடி வருவதாகவே இருந்தது. பெரியப்பன் இடுப்பில் கட்டியிருந்த துண்டு அவிழ்ந்து கீழே விழுந்தது. அதைத் துளியும் உணராமல் அடிவைத்து அவர் பாட்டுக்கு ஆடிக்கொண்டிருந்தார். ஒரு நிமிடம் கொட்டை நிறுத்திவிட்டு துண்டை எடுத்தான். ஒற்றைத் தப்பட்டை ஒலித்துக் கொண்டிருந்தது. தலையில் விரித்து கன்னங்களையும் காதுகளையும் மூடுகிற மாதிரி வந்து முன்கழுத்தில் முடி போட்டுக் கொண்டான். கண்ணையும் மூக்கையும் தவிர வேறெதும் தெரியவில்லை இப்போது. கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தது. உதறிவிட்டு கொட்டத் தொடங்கினான். அடுத்த வாழ்த்துக்கு இடைவெளி விட்டு நிற்கையில் நிமிர்ந்தான். எல்லார் கண்களும் தன்னையே பார்ப்பது மாதிரி தெரிந்தது. உதட்டுச் சரிவில் ஏளனம் தொனிக்க நமட்டு சிரிப்புடன் இவன் தலைக்கட்டையே அவன் பார்த்துக் கொண்டிருந்தான். மூடிக்கொண்டால் மட்டும் விட்டுவிடுவேனா? மூக்கு கண்ணையும் மறைச்சுக்க அது இன்னும் நல்லதுதான் குஷியாக யோசிப்பான். பள்ளிக்கூடத்தில் பேசிச் சிரிக்கச் செய்தி கிடைத்துவிட்ட சந்தோஷம். வன்மம் கொள்கிற அளவு ரெண்டு பேருக்கும் ஒன்றும் பகையில்லையே. ஒரே ஒரு முறை கபடியில் அவனை அலாக்காக பிடித்து தூக்கிவிட்டான். அதற்கு பொஸ் பொஸ் சென்று மூச்சு விட்டான். எரிக்கிற மாதிரி பார்த்துவிட்டு போனான். எர்ரா உன்னைய கவனிச்சுக்கரன் என்று அர்த்தமோ? அதற்கெல்லாம் சேர்த்து தப்பட்ட கொட்டுனான். தப்பட்ட கொட்டுனான் என்று சொல்லித் தீர்த்துக் கொள்வானோ? இந்த மாதிரியான இழவுக்குத்தான் வருவதில்லை என்று சொன்னால் யார் கேட்கிறார்கள்? புதாரு தாத்தா சைமாண்டு போனபின் தப்பட்டைக்கு இன்னொரு ஆள் அமையவில்லை. இளவட்டத்தில் இவன்தான் தப்படையின் நுணுக்கங்களை உணர்ந்தவன். அதனால்தான் எத்தனை சாக்கு சொல்லித் தட்டிக் கழித்தாலும் இவனை விடமாட்டேங்கிறார்கள். கெஞ்சிக் கூத்தாடி கூப்பிடும்போது என்ன செய்வது? அதுவும் தப்பட்டை அடிப்பது சுகம். உருமியைப் போல் வர்வர் என்று கத்தாது அது. எத்தனையோ விதமான ஓசைகளை எழுப்ப முடிகிறது அதில். எதிரில் இருப்பவரை கிளர்ந்தாட வைக்கலாம். ஆட்டத்திற்கு தகுந்த மாதிரி உடனே தாளத்தை மாற்றவும் செய்யலாம். அடிப்பதில் அவ்வளவு சுகமிருந்தாலும் இந்த மாதிரி அவஸ்தை ஆகாது. வாழ்த்தி கத்துவதும் தும் அடிப்பதும். சனியன் அது போதாதென்று முகத்தை தூக்கிக் கொண்டு இந்த வெங்கடேசன் வேறு வரவேண்டுமா? பாட்டி சாவை விட இவனை பார்த்து இளிப்பதிலும் கிசுகிசுப்பதிலும் என்ன ஈடுபாடோ? வாழ்த்து இல்லாமல் போனால் பணமில்லை.
பிணம் எடுக்கிற வரைக்கும் கொட்டுகிற கொட்டுக்கு கிடைப்பதை விடவும் வாழ்த்துப் பணம்தான் அதிகம் வரும். அப்புறம் தும் கொட்டாமல் முடியுமா? திடீரென்று கொட்டு முழக்கை நிறுத்தச் சொன்னார்கள். மைக்செட்டில் பெண்கள் ஒப்பாரி பாடப்போகிறார்களாம். அப்பாடா என்றிருந்தது. துண்டை அவிழ்த்து எறிந்தான். எல்லாருக்கும் தன்னை தனியே வெளிச்சம் போட்டுக் காட்டுகிற மாதிரி அது எதற்கு? சீக்கிரம் எடுத்து தொலைப்பார்களா? கிழடுகள் போய்விட்டாலே இப்படித்தான். எல்லாம் ஆற அமர நடக்கும். கொண்டாட்டம் போல. கொட்டாய்க்குப் பின்னால் போனார்கள். அதற்குள் எங்கிருந்தோ மணிவேல் மாமாவின் கையில் பாட்டில் வந்திருந்தது. முதல் கிளாஸை இவன் எடுத்துக் கொண்டான். கிழடுகள் மெதுவாக சப்பு கொட்டிக் கொண்டு குடிக்குங்கள். தெம்பு வந்தது. வெங்கடேசன் என்ன மயிராண்டி என்று தோன்றியது. பார்த்து பார்த்து சிரிக்கிறானோ? கபடியில் ஒரே பிடியில் மூச்சை விட்டுவிட்டு விழுந்து விடுகிற நோஞ்சான் பயல். பல்லை கடித்துக் கொண்டு ஒரு உதை விட்டான். அதற்குள் மாமா அவர் தப்பட்டையையும் கழற்றிக் கொடுத்து காய்ச்சு போடா என்றார். காட்டுக்குள் ஓலைகளையும் செத்தைகளையும் பொறுக்கிக் குவித்து எறியவிட்டான். இன்னும் பாட்டில் முடிந்த பாடில்லை. தப்பட்டையை வெதுவெதுப்பாக்கிக் கொண்டு அடுத்த ரவுண்டுக்குப் போய்விடலாம். தப்பட்டையை திருப்பி திருப்பிக் காய்ச்சிக் கொண்டிருக்கும்போது குரல் கேட்டது. டேய்! வெங்கடேசன் நுனி நாக்கில் கூப்பிடுகிறான். உன்னத்தாண்டா டேய்! நிமிர்ந்து திரும்பினான். லுங்கியை ஒரு கையில் தாக்கிக் கொண்டு இடுப்பில் கை வைத்தபடி நின்றிருந்தான் வெங்கடேசன். அடக்க முடியாமல் சிரிப்பு வழிந்தது. ராஜேந்திரன் குனிந்து கொண்டான். அவன் மறுபடி கத்தினான். மோளக்காரமோடு எங்க எங்கன்னு கத்தறாங்க. உங்காதுல என்ன ஈயமா ஊத்தியிருக்குது? டேய்! மூச்சுக்காற்றில் நெருப்பு அமுங்கி வீசியது. தப்பட்டை போதுமான அளவு காய்ந்து விட்டதா என்று தட்டிப் பார்த்துக் கொண்டே எழுந்தான். அடி என்று எழுந்தது. என்னடா நாயே! என்னடா நாயே! நிறப்பிரிகை இலக்கிய இணைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.